ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ கல்கி அவதார அகத்திய மகரிஷிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். இப்பிரபஞ்சத்தின் இயக்கம் என்பது ஏழுவித ஒளி ஆற்றல்களால் நிகழ்கின்றது. அன்பு நிறைந்த மானுடர்கள் இவற்றை உணர இயலும். நாட்டினை ஆளுகின்ற தலைவர்களை மனிதர்கள் அனைவரும் குறைகள் கூறி தூற்றுவதும் நிறைகளை கண்டு போற்றுவதும் ஓர் இயற்கையான செயலே. எனினும் எமது சீடர்கள் யாவரும் எதனையும் ஆழமாய் உணர வேண்டும். ஒரு மனிதனை போற்றிக் கொண்டே இருந்தால் அவன் நற்காரியங்களையே புரிந்து இருப்பான். ஒரு தலைவனை வாழ்த்திக் கொண்டே இருந்தால் அனைவரது ஆன்ம சக்தியும் ஒன்று கூடி நல் இயக்கத்தினை வெளிப்படுத்தவே உதவிடும். அவ்வகையில் இயற்கையினையும் இறைவனையும் பூஜித்தால் நற்பலன்களே வெளிப்படும். இருப்பினும் பல மானுடர்கள் அறியாமையில் வாழ்கின்றனர். மற்ற மனிதர்கள், தலைவர்கள், இறைசக்திகள் மற்றும் இயற்கையினை குறைகூறி தூற்றுவதனையே முதன்மை செயலாய் ஏற்கின்றனர். எனில் அத்தகைய ஆன்மாக்களின் அணுக்களின் கழிவுகளையே ஏற்கின்றனர். இயற்கை எனும் இப்பிரபஞ்சமே அவ்விதம் இயங்குகின்றது எனில் மனிதர்கள் சூட்சுமம் உணர்ந்து செயலாற்ற வேண்டும். இப்பிரபஞ்ச இயக்கத்தின் ஒரு துளியே மானுட ஆன்மாக்களின் இயக்கமாகும். எனில் ஒரு சிறு துரும்பு முதல் பரந்து விரிந்த இப்பிரபஞ்சம் முழுவதும் இருவேறு ஆற்றல்களும் அதன் இயக்கத்தின் கழிவுகளும் நிறைந்துள்ளன. அன்புள்ள மானுடர்கள் இப்பிரபஞ்சத்தின் நல்ல ஆற்றல்களை ஈர்த்து செயல்புரிதல் வேண்டும். அனைவரும் இப்பிரபஞ்ச பேரொளியினை மாத்திரமே ஈர்த்து சுவைத்து வாழ்க்கையில் சத்திய யுகம் முழுமையாய் மலர்ந்துவிடும். யுகமாற்றம் என்பதும் சத்திய யுகம் மலர்தல் என்பதும் ஒவ்வொரு மானுட ஆன்மாக்களுக்கும் இறை சக்தியான நல்ல ஆற்றல்களை மாத்திரமே சுவைத்து வாழ்ந்திட முனைந்தால் மாத்திரமே உருவாக இயலும். எந்த ஒரு எரிபொருளுக்கான தேவை அதிகமாய் உருவாகுகின்றதோ அத்தகைய எரிபொருளை இப்பிரபஞ்சமானது அதீதமாய் உருவாக்கியே அருளிடும். அன்பு குழந்தைகளே, அனுதினமும் நற்சக்திகளை மாத்திரமே நாடி பெற்றிட முனைந்திடுங்கள். உங்களுடைய ஆன்மாவிலிருந்து எந்த ஒரு சக்தியை எண்ணங்களாய் வெளியேற்றுகின்றீர்களோ அத்தகைய சக்தியை இப்பிரபஞ்சத்தில் நிறைந்துள்ள அணுக்களின் மூலம் வெளித்தோன்றும்.
எதனை நாடி செயல் புரிகின்றீர்களோ அதனையே பெற இயலும். எனில் இப்பிரபஞ்சத்தில் நிறைந்துள்ள அன்பினை மாத்திரமே நாடி பெற்றிட முயன்றிடுங்கள். ஒவ்வொரு ஆன்ம அணுவிலும் அன்பு எனும் சத்திய ஆற்றல் நிறைந்துள்ளது. அதனை மாத்திரமே ஏற்றிட கற்று அறியுங்கள். காலமும் சூழலும் புற பணிகளும் உங்களை நஞ்சினை ஏற்கத் தூண்டிடும். இருப்பினும் விழிப்போடு செயலாற்றி அனைத்து மானுடர்களிடமும் நிறைந்துள்ள அன்பு ஆற்றலை மாத்திரமே ஈர்த்து பெற்றிடுங்கள். முதன்மையாய் உங்களது ஆன்மாவின் அதிமுக்கிய எரிபொருளான அன்பினை வெளிப்படுத்த முனைதல் வேண்டும். அன்பு பெருக பெருக இப்பிரபஞ்ச கழிவுகளை எளிதாய் நீக்கப்படும். எனில் மனிதர்களின் தீய குணங்களும் நீங்கிவிடும். தேவைக்கு ஏற்பவே ஆற்றல்கள் இப்பிரபஞ்சத்தில் நிறைக்கப்படுகின்றது. எனில் அன்பு எனும் ஆற்றல்களை அதீதமாய் பெற்றுவிட அன்பாய் இயங்குங்கள். சிவலிங்க வழிபாடு புரிதல் உங்களுடைய ஆன்மாவின் அன்பு நிலைகளை உயர்த்தும். அஷ்டோத்திர பாராயணம் என்பது இப்பிரபஞ்சத்தில் நிறைந்துள்ள தூய எரிபொருளான அன்பினை ஈர்த்து அருளிடும். அன்பினை செலுத்தி இப்பிரபஞ்ச அணுக்கள் உமிழ்கின்ற பேரொளியினை ஏற்று வாழ்வினை புனிதமாய் மாற்றி அமைத்திடுங்கள். எமது சேவகர்களான பிள்ளைகள் யாவரும் இப்புவியினை தூய்மையுறுத்துகின்ற சக்தி படைத்தவர்கள். யுக மாற்றம் என்பது உங்களுக்கு இறைவனால் இடப்பட்ட பணியாகும். எனில் உங்களது ஆன்மாவிலிருந்து தூய எரிபொருளான அன்பு எனும் காந்த சக்தியினை மாத்திரமே வெளிப்படுத்தி அனைத்து ஆன்மாக்களையும் ஈர்த்திடல் வேண்டும். தேடியே ஈர்த்து பெறுவதும் உவந்து உள் நின்று அருள்வதும் அன்பு எனும் இறை சக்தியாகவே மலர்ந்து விட்டால் ஒளியினால் இப்பிரபஞ்சமே நிறைந்து விடும். உணர்ந்து ஆற்றுகின்ற ஒரு துளி நற்செயலும் அன்பினால் இவ்வையகம் மலர உதவிடும். அன்பாய் அஷ்டோத்திரங்களை பாராயணம் புரிந்து அன்பாய் சக ஆன்மாக்களோடு இணைந்து வாழ்ந்து அன்பாய் சிவலிங்கத்தை பூஜித்து அன்பினில் கரைந்து உருகினால் ஆன்மாவினை சூழ்கின்ற திரைகள் நீங்கி ஒளி பெருகும். அன்பு ஒன்றே சத்திய யுகத்தின் திறவுகோலாகும். அன்பாலயமே அனைத்து ஆன்மாக்களையும் ஈர்த்து அணைக்கும். சூழ்கின்ற மானுடர்கள் ஆணவ கழிவுகளை வெளியேற்றினால் உங்களுடைய ஆன்மாவிலிருந்து அன்பினை மாத்திரமே வெளியேற்றி ஈர்த்திடுங்கள்.
வெற்றிக்கும் முழுமையான இயக்கத்திற்கும் அன்பு ஒன்றே அடிப்படையாகும். உருவாகி வரும் சக்தி மண்டல மண்டலங்கள் யாவும் இறைவனின் அன்பினால் மாத்திரமே நிலைத்திட இயலும். அன்பினை உணர்ந்து இறைலயத்தோடு இணைந்து சத்திய வாழ்வு வாழ்ந்திட வாழ்த்துகின்றேன். பூரண நல்லாசிகள்.